ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணையில் பார்த்துட்டிங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறது ஒரு சேவல், ஒரு வெள்ளைக்கோழி, அப்புறம் ரெண்டு கருப்பு கோழி குஞ்சுக. ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா நாட்டுக்கோழிலேயே கிராஸு. பக்கத்து தோட்டத்தில் பண்ணையில் லாஸ்ட்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு பிடிச்சிட்டு போங்க அப்படின்னாங்க. சரி கொண்டாந்து விட்டோம். அது பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட என்ன மொட்டு வச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு 10 நாள் தான் கேப் விடுது. முட்டை ஏதோ ஒரு பக்கம் போய் முட்டை வச்சிருது. இப்போ பாருங்கள், பண்ணையை பிடிச்சிட்டு போனதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ தான் ஒரு கேப் விட்டுச்சு. போய் பார்க்குறோம் 4 முட்டை. ஒரு 10 நாள் தான் கேப்பு. பார்க்குறதுக்கு பாருங்கள் எலிக்குட்டியாட்டு இருக்குது. ஒரு 1.25 கிலோ தான் இருக்க மாட்டிருக்கு இந்த கருங்கோழி. இது வந்து நாட்டுக்கோழிலேயே கிராஸு. அதில் ஒரு முட்டை கொண்டு வரும்போதே கீழே விழுந்துருச்சு. சரி என்னடான்னு பார்த்தா லைட்டாக தான் வெளியே வந்திருக்கு. ஓகே இதை குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு வெறும் வயிற்றுல பச்சை முட்டை குடித்தா நல்லதா கெட்டதான்னு தெரியல. ஆனால் நாங்கள் நிறையா குடிச்சிருக்குறோம் சின்ன வயசில். குடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. என்றைக்குமே முட்டை குடித்ததுக்கப்புறம் லைட்டாக தண்ணி குடித்தோம்னா அந்த இனிப்பு சூப்பராக இருக்கும்.